கொத்து கொத்து வேப்பிலை கும்பமிடும் வேப்பிலை அங்காளம்மா தந்த வேப்பிலை. அம்மா முத்திரைக்கோர் சக்தி வேப்பிலை. கொத்து கொத்து வேப்பிலை கும்பமிடும் வேப்பிலை முத்தாரம்மா தந்த வேப்பிலை. அம்மா பூங்காவனம் பூத்த வேப்பிலை மகமாயி வேப்பிலை மனம் வீசும் வேப்பிலை மண்ணாளும் மாரியம்மன் கண்ணான வேப்பிலை. வேப்பிலையாம் வேப்பிலை மகமாயி வேப்பிலை வேப்பிலையாம் வேப்பிலை மகமாயி வேப்பிலை. முத்து முத்து வேப்பிலை முத்தழகு வேப்பிலை புத்து மண்ணில் புகுந்த வேப்பிலை. அம்மா கத்தி போல நின்ன வேப்பிலை. மலை மீது வேப்பிலை மருந்தாகும் வேப்பிலை என் ஆசை அங்காளம்மா எழுந்தாடும் வேப்பிலை. வேப்பிலையாம் வேப்பிலை மகமாயி வேப்பிலை வேப்பிலையாம் வேப்பிலை மகமாயி வேப்பிலை. பச்சை பச்சை வேப்பிலை பஞ்சனையாம் வேப்பிலை பஞ்சசக்தி தந்த வேப்பிலை. அம்மா பஞ்சநாதர் கொஞ்சும் வேப்பிலை. மணமாடும் வேப்பிலை வரமாகும் வேப்பிலை என் அன்பு அங்காளம்மா கொண்டாடும் வேப்பிலை. வேப்பிலையாம் வேப்பிலை மகமாயி வேப்பிலை வேப்பிலையாம் வேப்பிலை மகமாயி வேப்பிலை. சின்ன சின்ன வேப்பிலை சிந்தையாடும் வேப்பிலை செல்வமாரி தந்த வேப்பிலை. அம்மா சித்துடைய சக்தி வேப்பிலை. திரிசூலி வேப்பிலை திசையாளும் வேப்பிலை சிங்கார அங்காளம்மா சிரித்தாலும் வேப்பிலை. வேப்பிலையாம் வேப்பிலை மகமாயி வேப்பிலை வேப்பிலையாம் வேப்பிலை மகமாயி வேப்பிலை. சுத்தி சுத்தி தோப்பிலே சுந்தரியாம் வேப்பிலை சந்தனமாரி தந்த வேப்பிலை. அம்மா சங்கடங்கள் தீர்க்கும் வேப்பிலை. விழி போல வேப்பிலை வினை தீர்க்கும் வேப்பிலை பொன்னான அங்காளம்மா முன்னாடும் வேப்பிலை. வேப்பிலையாம் வேப்பிலை மகமாயி வேப்பிலை வேப்பிலையாம் வேப்பிலை மகமாயி வேப்பிலை. கொத்து கொத்து வேப்பிலை கும்பமிடும் வேப்பிலை முத்தாரம்மா தந்த வேப்பிலை. அம்மா முத்திரைக்கு ஒரு சக்தி வேப்பிலை.